Hi friends, welcome to Nithra Dhruv channel. மரவள்ளி கிழங்கு வச்சு புட்டு செய்து சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க, அல்வா செய்து சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு வாட்டி செய்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. வாயில் வச்சதும் வெண்ணையாக கரையும். இது செய்கிறது கூட ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மரவள்ளி கிழங்கு எடுத்து தோலை உரிச்சி எடுத்துக்கோங்க. இதை கம்பு கிழங்குன்னு சொல்லுவாங்க. தோல் எல்லாத்தையுமே எடுத்ததும் இதை கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது மேலே மண் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால நல்லா கழுவி எடுத்துட்டு காய் துருவுறதுல துருவி எடுத்துக்கலாங்க. மெயினாக இதில் வேர் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த சத பகுதியை மட்டும் எடுத்து துருவி எடுத்துக்கோங்க. துருவின கிழங்கை வந்து இந்த கப்பில் போட்டு ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். கிழங்க கப்பில் எடுக்கும்போது இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அளவு வந்து கரெக்டாக வரும். பார்த்திங்களா, இந்த மாதிரி கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ கிழங்கு எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இந்த கிழங்கு வந்து நல்லா மாவாக இருந்தால் தான் நல்லா அரைப்பட்டு வரும். இதோட வேர் இருந்ததுன்னா சரியாக அரைப்பட்டு வராது. அதனால மாவு பகுதியை மட்டும் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ கிழங்கு வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துருங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்ததும் இதோட மறுபடியும் நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிழங்கு எடுத்த அதே கப்பில் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணியை சேர்த்ததும் இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெயில் கூட செய்யலாம். ஆனால் நெய்யில் செய்யும்போது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட கொஞ்சமாக முந்திரி சேர்த்து அது பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ அதே பாத்திரத்தில் அதில் இருந்த நெய்யோடவே சேர்த்து நான் அரைச்சி வச்சுருந்த கிழங்க சேர்த்துக்கிறேன். கிழங்கு பாத்திரத்தில் சேர்த்ததும் உடனே கலந்து விடுங்கங்க. அப்போ தான் கெட்டி எதுவுமே இல்லாமல் ஒரே மாதிரி வெந்து வரும். கிழங்க சேர்க்கும்போது தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பாத்திரம் நல்லா சூடாக தான் இருக்கும். அதனால் தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்ச நேரத்துலையே அது இறுகி வந்துடுச்சு. இதோட நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். நீங்கள் இதுக்கு பதிலாக ஃபுட் கலர் சேர்க்கணுன்னா பீட்ரூட்டை கூட ஜூஸ் எடுத்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூட நல்லா கலர் கொடுக்கும். இப்போ அல்வா வந்து நல்லா இறுகி வந்திருக்கு பாருங்கள். அது வந்து ஆப்பையோடவே சேர்ந்து வரும் நம்ம கலந்து விடும்போது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சீனி சேர்த்துக்கலாம். கிழங்கு எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. நம்ம சீனி சேர்த்ததும் அது உருகி வரும்போது அல்வா வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரியே தான் இருக்கும். மறுபடியும் நம்ம நல்லா கலந்து விடும்போது அது கொஞ்சம் இறுக்கமாயிரும். சீனி சேர்த்ததும் கொஞ்ச நேரத்துலையே இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ்லாம் வந்து அல்வா வந்து கொஞ்சம் நல்லா இறுகி வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்போது நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ நெய்யை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது அந்த நெய்யை வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ நம்ம சேர்த்த நெய்யை வந்து அது நல்லா உறிஞ்சி எடுத்துடுச்சு. இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. அல்வா பண்ணுறதுக்கு நான் மொத்தமாக எட்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தேங்க. நம்ம அளவுகள்லாம் எடுத்த கப்பில் கால் கப்புக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக நெய் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். தீயையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்கங்க. அல்வா சூப்பராக வரும். இப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அல்வா வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி ஆப்பையோடவே சேர்ந்து சுற்றி சுற்றி வருங்க. அப்போ நமக்கு அல்வா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நம்ம சேர்த்த நெய் எல்லாமே இந்த அல்வாவில் பிரிஞ்சு வரோங்க. நம்ம சேர்த்த நெய் வந்து ஓரங்களில் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் இந்த அல்வாவை வந்து சேர்த்துடலாங்க. அல்வாவை நம்ம தூக்கி விடும்போது இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அல்வா நல்லா ஆறுனதும் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.